Hey all, Assalamu alaikum. I'm your instructor Hajra Yasir. நான் இன்னைக்கு உங்களுக்கு பேச போகிற விஷயம் என்னென்னா, ஒரு குட்டியான அவேர்னஸ். இது வந்து ஸ்கூலிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, படிக்கிற மாணவர்களுக்கான ஒரு அவேர்னஸ். அது என்னென்னா, இப்போ இந்த அஃபெக்டட், இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இதில் வந்து நிறைய பேர் உங்களோட பாட புத்தகங்கள், ஸ்கூலால் கொடுத்த பிரிண்டட் புக்ஸ், டெக்ஸ்ட் புக்ஸ் வந்து எல்லாருக்கும் தண்ணியில் அழிஞ்சு போயிருக்கும், அது காணாமல் போயிருக்கும், ரூயின்ட் ஆகியிருக்கும், அநியாயமாகி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போ நீங்கள் படிக்கணும், இல்லைண்டா ரெஃபர் பண்ணணும், உங்களுக்கு அவசரமாக கவர்மெண்ட்டால் டெக்ஸ்ட் புக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ண முடியலைன்னா நீங்கள் download பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம்னு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கை நான் இந்த வீடியோவோடு அட்டாச் பண்ணுறேன். தயவு செய்து அதை பார்த்து நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் download பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்படி download பண்ணினேன்னா, classifylanka.com, classifylanka.com, அந்த classifylanka.com click பண்ணினீங்கன்னா அது வந்து உங்களை அவங்களோட வெப்சைட்டுக்கு டிரெக்ட் பண்ணும். அதில் download guide EduPub free digital school text books for grade 1 to 13 எல்லாம் இருக்குது. எல்லா மீடியம்ஸுக்கும் இருக்குது. Sinhala medium, English medium, Tamil mediums எல்லாத்துக்குமே இருக்குது. அதில் போனீங்கன்னா, அதில் நீங்கள் நெக்ஸ்ட் பிக்சர் அதை கிளிக் பண்ணினீங்கன்னா இப்படி வரும். Wait, I'll show you. Click பண்ணினதுக்கு அப்புறம் நீங்கள் how to download digital text books step by step வந்து உங்களுக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, கைட் பண்ணியிருக்கிறாங்க. You can download new syllabus English, Sinhala and Tamil books for grade 1 to 13, O level and A level classes here from Educational Publications Department. அது கவர்மெண்ட் புக்ஸை கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து உங்களுக்கு கொடுக்குது. அதுக்கு நீங்கள் முதலாவது step 1, go to edupub.government.lk, books download, step 1 சொல்லியிருக்கு. Step 2, select books language. அதில் இருந்து உங்களை EduPub வெப்சைட்டுக்கு உங்களை டிரெக்ட் பண்ணும். And then select books language. நீங்கள் எந்த புக்கை வேண்டாலும் English, Sinhala, Tamil language book select பண்ணிட்டு, and step 3, select books and grades and click next. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன புக் வேணுமோ, என்ன கிரேட், என்ன நம்பர், எந்த கிளாஸ்ன்றதெல்லாம் கொடுக்கலாம். ஓகே, என்னென்ன புக்ஸ் அவைலபிள் இருக்குன்னு ஃபுல் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. நான் அப்படியே நான் எப்படி இது ஃபோனில் கூட செய்யலாம் ஈஸியாக. நீங்கள் இதுக்கு லேப்டாப் தான் வேணும், டேப் தான் வேணும்னு அதெல்லாம் இல்லை. ஃபோனில் நான் ஈஸியாக செஞ்சேன். நான் அந்த செஞ்ச மெத்தட் அப்படியே ஸ்க்ரீன் ரெக்கார்டில் உங்களுக்கு போட்டிருக்கேன். Okay, so what is EduPub? Educational Publications Department, direct connect to school community in Sri Lanka. The Edu department now providing digital textbooks for primary and secondary school from grade 1 to 13. Wonderful, right? Yeah. அதே மாதிரி it's a good start with digital textbooks available for free download in Sri Lanka. It's a free download, okay, right. So நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் அதை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு என்ன புக் வேணுமென்றதை அதை நீங்கள் EduPubல போய் நீங்கள் டிரெக்டாக அவங்களோட போர்ட்டல்லே download பண்ணுறதுனாலும் மேபி பண்ணலாமா இருக்கும். அண்ட் நான் போனது classifylanka.comல போய் அவங்கடையில இருந்து அவங்கடையில கொடுத்துருக்காங்க EduPubட ஃபுல் செட்டப்ஸும். ஸோ அந்த போர்ட்டலுக்கான லிங்கை போய் தான் நான் கிளிக் பண்ணி நான் அதுக்குள்ளே போய் தான் எடுத்தேன். ஸோ ஃபைனலி உங்களோட தேர்ட் ஸ்டெப் ஈஸியாக ஒரு சின்ன கிரேட் 1 பிள்ளைக்கும் பண்ணக்கூடிய மாதிரி தான் ஈஸி ஸ்டெப்ஸில் போட்டிருக்காங்க. ஸோ select the medium, உங்களுக்கு என்ன மீடியம் வேணுமோ select your language, என்ன லாங்குவேஜ் வேணுமுண்டா நீங்கள் அதை கேட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். English, Tamil, Sinhala மூணு கொடுக்குது. And select your grade, grade 1, 2, 3. நான் இப்போ கிரேட் 1 ஒரு புக் ஒன்று, ஒரு ஆக்டிவிட்டி புக்கை download பண்ணி பார்த்தேன். அண்ட் download பண்ணுறதுக்கு முன்னால் உங்களுக்கு உங்களோட ஃபோன்லையோ உங்களோட இதுலையோ ஸ்பேஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இருந்தால் தான் download ஆகும். அண்ட் download ஆகினதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் ஃபுல்லாக பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபுல் புக்கையுமே பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுனா காஸ்ட் எஃபெக்டிவ், ரொம்ப காசு கூட போகும். ஸோ நீங்கள் வந்து அப்கமிங் இப்போ இந்த 1 மந்த்துக்குரிய லெசன், இல்லைனா 2 மந்த்ஸுக்குரிய, இல்லைனா 1 டேர்முக்குரிய எது உங்களுக்கு ஈஸியோ அதை எடுங்க. பெட்டர் மந்த்லி PDF மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா 10 பாடத்துக்கும் நீங்கள் தனித்தனியாக download பண்ணும்போது யாருக்கும் எஃபர்ட் பண்ண முடியாது.
ஸோ இந்த டிசாஸ்டர், இந்த கெலமிட்டி, இந்த பிரச்சனைகளால், இந்த டெம்பரரியாக வர பிரச்சனைகளால் பிள்ளைகளோட லாங் ரன் எஜுகேஷனல் எந்த இஷ்யூஸும் வந்துடக்கூடாது. கல்வி நடவடிக்கைகள், கற்றல் நடவடிக்கைகள் பாதிப்பு அடையக்கூடாது. ஸோ பேரண்ட்ஸ் ஆகிய நாங்கள், டீச்சர்ஸ் ஆகிய நாங்கள், அடல்ட்ஸ் ஆகிய நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி, அவங்களுக்கு ஆசை ஆசையாக அந்த புக்ஸ் வச்சிருப்பாங்க, அவங்களோட ஸ்டேஷனரி எல்லாம் லாஸ்ட் ஆகிருக்கும். ஸோ அவங்களுக்கு நாங்கள் மென்டலி சப்போர்ட் கொடுக்கணும். அண்ட் அதுலேருந்து மீண்டு வாரத்துக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் தாங்குற சக்தியும் அவர்களுக்கு வர வேண்டும். ஓகே, ஸோ இப்போ இருக்கிற இந்த டெம்பரரி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற டெம்பரரி சொல்யூஷனை தான் நாங்கள் எல்லாரும் தேடணும். அதற்காக தான் இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களால் எஃபர்ட் பண்ண முடியாட்டி நீங்கள் வந்து 10 பாடங்களையும் ஒரேடியாக எடுக்க வேண்டாம். அந்த மாதத்துக்குரிய இல்லைன்னா அந்த வாரத்துக்குரிய அந்த டேர்முக்குரிய எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அப்படியான பிரிண்ட் அவுட்ஸை நீங்கள் எடுத்து கொடுங்க, பைண்ட் பண்ணுங்க. அதை பிள்ளைகளுக்கு பத்திரம் பண்ணி வைக்கிறதுக்கு பழக்குங்க. ஏண்டா புத்தகம் எப்போ வந்து கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுவாங்க, அவங்க எப்போ மறுபடி பிரிண்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்போ டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கும், அது வரைக்கும் பிள்ளைகளுக்கு ரெஃபரன்ஸ் இல்லாமல் கஷ்டமாக இருக்கும். ஈவன் உங்களுக்கு பிரிண்ட் பண்ண முடியாமல் கூட இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை உங்களோட ஃபோன்லேயோ டேப்லேயோ லேப்லேயோ லேப்டாப்லேயோ உங்களுக்கு ரெஃபரன்ஸாக எடுத்து காண்பிக்கலாம். பிள்ளைகளுக்கு ஹோம்ஒர்க் செய்கிறதுக்கு, வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நாளைக்கு என்ன பாடம், இல்லைன்னா அடுத்த கிழமைக்கு என்ன பாடம்னு நீங்கள் பிரிண்ட் அவுட்ஸ் எடுத்து அடுத்த வீக்குக்குரிய பாடத்தை, அடுத்த மாதத்துக்குரிய பாடத்தை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்கறது இன்னும் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ ஒரு லாங் ரன்னுக்கு நாங்கள் போகிற வரைக்கும் இப்போ எங்களை நாங்கள் தயார்படுத்தல் நிறை வர வேண்டும். அண்ட் பிள்ளைகளும் வந்து டச் இல்லாமல் போயிட்டாங்கண்டா, அவங்களுக்கு நெகட்டிவிட்டி வந்துருச்சுண்டா, அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகினாங்கண்டா, அவங்களுக்கு அந்த படிப்பு வந்து பிடிக்கிறது, அவங்க ஓடி போய் அந்த படிப்பு பிடிக்கிறது கஷ்டமாகிரும். ஸோ தயவு செய்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க, என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு ஸ்க்ரீன் டைம் கொடுக்கும் போது இந்த மாதிரியான ஆப்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரியான அவங்களுக்கு அவங்களோட ஓன் புக்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் ஏற்படுத்தி கொடுங்க பெற்றோர்களே. So see you with new update. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இன்னொரு நல்ல அவேர்னஸில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும். Take care.